1964 ரிலீஸான பச்சை விளக்கு திரைப்படத்தின் சாரதி கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக சிவாஜி கணேசன் அவர்கள், கதாநாயகியாக பார்வதி கதாபாத்திரத்தில் சௌகார் ஜானகி அவர்கள், மணி கதாபாத்திரத்தில் AVM Rajan அவர்கள், பசுபதி கதாபாத்திரத்தில் SS Rajendran அவர்கள், லதா கதாபாத்திரத்தில் புஷ்பலதா அவர்கள். இராசாபாதர் கதாபாத்திரத்தில் MR Radha அவர்கள், பொன்னம்பலம் கதாபாத்திரத்தில் SV Rangarao அவர்கள். ஜோசப் கதாபாத்திரத்தில் நாகேஷ் அவர்கள். சுமதி கதாபாத்திரத்தில் CR Vijayakumari அவர்கள். கோபாலையா கதாபாத்திரத்தில் சித்தூர் நாகையா அவர்கள். பாலுவின் உதவியாளர் கதாபாத்திரத்தில் KK Soundar அவர்கள்.